அப்பா அப்பா,
ஏய் என்னப்பா?
அப்பா, கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு நம்ம அக்கவுண்ட்ல போட்டாங்களாப்பா.
ஏய் அப்படியாப்பா?
அப்பா, எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருச்சுப்பா.
ஏய் என்னப்பா சொல்ற, நிஜமாவா?
அப்பா
டேய் எந்திரா. நீ பாக்குறது, கேக்குறது, நினைக்கிறது எல்லாமே கனவு தான்டா.
கனவா?
கனவு தான்டா.
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
வணக்கம், இது தமிழ்க்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ். மிக மிக முக்கியமான ஒரு செய்தி. இந்த நாட்டினுடைய தேர்தல் நாடாளுமன்ற ஜனநாயகம் அப்படிங்கிற விஷயத்துல போய்கொண்டிருக்கும் பொழுது மோடி அரசுக்கு எதிராக, குறிப்பாக சட்டத்திற்கு உட்பட்டு நீங்கள் நடக்காவிட்டால், அதை மீறும் பொழுது நாங்கள் கை கட்டி கொண்டு வேடிக்கை பார்க்க முடியாது என்று உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் 2 பேர் ரொம்ப அதிரடியாக அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்திருக்கிறார்கள். தேர்தல் அதனுடைய அறிவிக்கை என்பதெல்லாம் வந்துவிட்டது. அறிவிப்பே மோடிக்கு என்ன நாள் நல்ல நாளோ கன்வீனியன்ட்டாக இருக்குமோ அதை பார்த்து தான் தேர்தல் ஆணையம் விட்டிருக்கிறது. இன்றைக்கு தேர்தல் ஆணையம் அவர்கள் நடுநிலையோடு செயல்படுகிறார்களா என்பதில் தொடங்கி இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய தன்னாட்சி அமைப்புகள் அத்தனை பேரும் மிகப்பெரிய அபாயகரமான வேலைகளை சட்டத்துக்கு புறம்பாக பல வேலைகளை ஒன்றன் பின் ஒன்றாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழலில் 2 உச்சநீதிமன்ற நீதிபதிகளினுடைய குரல்கள் அப்படிங்கிறது மிக அழுத்தமாக பாஜக அரசு அரசமைப்பு சட்டத்துக்கு எதிராக நினைத்ததை எல்லாம் செய்துவிட முடியாது என்கிற ரீதியில் அமைந்திருக்கிறது. அந்த 2 பேர் யாரு, என்ன பேசியிருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயங்களை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ்க்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. உச்சநீதிமன்றத்தினுடைய மூத்த நீதிபதிகள் ஒருவராக இருக்கும் justice BR Gavai அவர்கள் பேசியிருக்கக்கூடிய விஷயம் தான் என்னுடைய ஹெட்லைன்ஸ் நம்ம பார்த்துடலாம். Constitutional courts cannot sit with folded hands when executive fails to perform its duties அப்படின்னு பதிவு செய்திருக்கிறார். அதாவது இந்தியாவினுடைய அரசமைப்பு சட்டத்தின்படி உருவாக்கப்பட்ட நீதிமன்றங்கள் மிக நிச்சயமாக நம்முடைய ஹையர் கோர்ட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றம், இந்த 2 அமைப்புகள். மற்றபடி லோயர் கோர்ட்ஸ்க்கு எல்லாமும் கூட அதிகாரங்கள் இருந்தாலும் கூட கான்ஸ்டியூஷன் அந்த ஒரு அபெக்ஸ் கோர்ட்டையும் அதுக்கு கீழே இருக்கக்கூடிய ஹை கோர்ட்ஸையும் தான் அதில் தான் பல விஷயங்களை பேசியிருக்குது. ஸோ இப்படி நீதிமன்றங்களில் இருக்கக்கூடிய நாங்கள் இங்கே இருக்கக்கூடிய அதிகார மட்டம், அதிகார வர்க்கம் என்பது தங்களுடைய வேலையை செய்யாமல் அதிலிருந்து தவறினால், இந்த வேலையை செய்யாமல் அப்படின்னா இருக்கிற வேலையை செய்யாமல் இருக்கிறது, வேலையை தாண்டி வேற வேலைகளை செஞ்சு சட்டத்துக்கு விரோதமாக வேலை அப்படி இருக்கிறது. அதாவது செய்ய வேண்டியதை செய்யாமல் இருப்பதும் குற்றம், செய்யக்கூடாததை செய்வதும் குற்றம் அப்படிங்கிற இடம் தான் நீங்கள் அதிகார வர்க்கம்னு வச்சா வரும். அவங்க அப்படியெல்லாம் செய்யும்போது நாங்கள் நீதிபதிகள், நீதிமன்றம் கை கட்டிக்கிட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. We cannot sit with folded hands when the executive fail to perform its duties அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறார். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு எச்சரிக்கையாக நாம் அதை பார்க்க வேண்டியிருக்கிறது. மற்றும் ஒருவர் யார் அப்படின்னு பார்த்தா மரியாதைக்குரிய உச்சநீதிமன்றத்தினுடைய இப்போது இருக்கக்கூடிய 3 பெண் நீதிபதிகளில் ஒருவராகவும் எதிர்காலத்தில் இந்தியாவில் முதல் பெண் தலைமை நீதிபதியாக வரப்போகக்கூடிய ஜஸ்டிஸ் BV Nagarathna அவர்கள். அவங்க எது குறித்து பேசும்போது அப்படின்னா, டைரக்டா அரசு இல்லைனாலும் அரசினுடைய கட்டுப்பாட்டில் இயங்கக்கூடிய ஆளுநர்கள் அவர்களை பற்றி தான் அவங்க ஒரு விஷயம் பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. Governor must act as per the constitution அப்படிங்கிறது தான் அவர்கள் பேசியிருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம். அது இன்னைக்கு நம்முடைய மேதகு இருக்கார் இல்லையா, திரு ரவீந்திர நாராயண ரவி அவர்களை தொடங்கி இந்தியா முழுக்க எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலத்தில் இருக்க எல்லாருக்கும் சேர்த்து தான் இது போகும். ரொம்ப சமீபத்தில் நம்முடைய மேதகு அவர்கள் எந்த அளவிற்கு உச்சநீதிமன்றத்தில் அவமானப்பட்டார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். அந்த பதவியில் இருக்கிறதுக்குரிய வகையில் அவர் நடந்து கொள்ளாததற்கான வினையை, அதற்கான சட்டத்துக்கு உட்பட்ட எதிர்வினையை அவர் அனுபவித்தார் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த ரெண்டு பேரும் சொல்லியிருக்கக்கூடிய வார்த்தைகள், வாசகங்கள் மிக முக்கியமானது. நீங்கள் ஆட்சியில் இருக்கிறீங்க, அதிகாரத்தில் இருக்கிறீங்க என்பதற்காக நீங்கள் நினைத்ததை போலெல்லாம் இங்கு ஆட முடியாது அப்படிங்கிறது தான் அதனுடைய அடிப்படை ஜிஸ்டாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. எங்கே பேசியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது நம்முடைய ஜஸ்டிஸ் BR Gavai அவர்கள் ஹார்வர்ட் கெனடி ஸ்கூலில் சமீபத்தில் ஒரு லெக்சர் கொடுத்திருக்கிறார். அங்கே தான் பல விஷயங்களை அவர் லிஸ்ட் அவுட் பண்ணுறாரு. ஒவ்வொரு முறையுமே இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசுகள் பெரிய அளவில் அரசு அதிகார வர்க்கம் அப்படிங்கிற ரெண்டு இடமும் பார்க்கும்போது அவங்களுடைய உருவாக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் நாங்கள் பார்க்கக்கூடிய இடத்துல இருக்கிறோம். கோர்ட்டு தான் ஒவ்வொரு முடிவையும், அதாவது ஒரு அதிகாரி எடுக்கக்கூடிய முடிவுகள், அது ஜிஓவில் தொடங்கி இன்டர்னல் டெசிஷன்ஸ்ல இருந்து ஒரு அரசு எடுக்கக்கூடிய முடிவு, அது பாலிசி டெசிஷன்ஸாக கொள்கை முடிவுகளாக இருப்பதில் தொடங்கி பல விஷயங்களை அது சரியா இல்லையா, அரசமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு இருக்கிறதா இல்லையா என்பதை கண்காணிக்கக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடியதும், அது சரி தப்பு என்று தப்பா இருந்தா தூக்கி போடக்கூடிய, அதை ஸ்கிராப் பண்ணக்கூடிய அதிகாரமும் பொருந்தியவர்களாக நீதிமன்றங்கள் இருப்பது அப்படிங்கிறதுனால கூடுதல் பொறுப்பு நீதிமன்றத்துக்கு இருக்கிறது. அது எல்லா வகையிலும் எல்லாத்தையும் பார்க்க வேண்டியிருக்கு அப்படிங்கிறத அவர் குறிப்பிடுகிறார். நம்முடைய இந்திய அரசமைப்பு சட்டம் ஒரு லிவிங் டாக்குமெண்ட், அது முடிஞ்சு போச்சு அப்படின்னு கிடையாது, தொடர்ந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு டாக்குமெண்ட்டாக இருக்கிறது. இப்போ உதாரணத்துக்கு மக்களை அதிகாரப்படுத்துதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவர் குறிப்பிடுகிறார். அது வந்து அங்கே யூஎஸோட முறையோட ஒப்பிட்டும் அவர் பேசுகிறார். அமெரிக்காவில் சோசியல் ஆக்ஷன் லிட்டிகேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கிறது. சமூகம் சார்ந்து மக்களுக்காக ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா சம்மந்தப்பட்டவங்க, பாதிக்கப்பட்டவங்க தான் அணுகணும்னு கிடையாது. Any one who has concern அப்படிங்கிற இடத்துல இருந்து யார் வேண்டுமானாலும் அணுகலாம் அப்படிங்கிற ஒரு அந்த ஒரு பிரிவு, அந்த ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது யூஎஸ்ல இருக்குது. அதுக்கு பேர் சோசியல் ஆக்ஷன் லிட்டிகேஷன். இந்தியாவில் அதனுடைய மற்றும் ஒரு வடிவம் அல்லது அப்படிப்பட்ட ஒரு நோக்கத்தோடு கொண்டு வரப்பட்டது பில், பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன், பொதுநல வழக்கு அப்படின்னு இங்கே நம்ம சொல்றோம் இல்லையா, அப்படியாக இருக்கிறது அப்படிங்கிற ஒப்பீட்டையும் அவர் குறிப்பிடுகிறார். இதை தாண்டி அவர் சில விஷயங்களை லிஸ்ட் அவுட் பண்ணுகிறார். இன்றைக்கு எந்த அளவுக்கு மோடியினுடைய அரசு இருக்கு இல்லையா, இதுல என்ன ஒரு ஃபன் அப்படின்னா, ஜஸ்டிஸ் BR Gavai அவர்கள் பல விஷயங்களை பேசியிருக்கிறாரு. இதுல வந்து எல்லா விஷயமுமே கடைசியில முன்ன பின்ன அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப முக்கியமாக சமீபத்தில் மோடி அரசு செய்திருக்கக்கூடிய விஷயங்கள் தான் பெரும்பான்மையாக இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். ரொம்ப குறிப்பாக அவருடைய இதில் முதல்ல பேசியிருக்கிறது எலக்டோரல் பாண்டு ஸ்கீம். இந்த நாட்டினுடைய மக்களின் பக்கம் நின்று இந்த உச்சநீதிமன்றம் 5 நீதிபதிகள் அரசியல் சாசன அமர்வு எலக்டோரல் பாண்ட் என்பது சட்டவிரோதம், அதில் நீங்கள் வாங்கின பணம் என்பது ஏற்கத்தக்கதல்ல, இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஊழலுக்கான ஊற்றுக்கண்ணாக ஒரு திட்டத்தை நீங்கள் எப்படி கொண்டு வர முடியும்னு ஜஸ்டிஸ் DY Chandrachud தலைமையிலான அமர்வு அதை ஸ்ட்ரைக் டவுன் பண்ணி தூக்கி செல்லாதுன்னு ஓரம் போட்டுச்சு. இதை ஜஸ்டிஸ் BR Gavai அவர்கள் சுட்டி காட்டியிருக்கிறார்கள். ரொம்ப முக்கியமாக இந்த ஸ்கீமை நாங்கள் இல்லை அப்படிங்கிறது உச்சநீதிமன்றம் எடுத்த ஒரு முக்கிய நகர்வு, முக்கிய முடிவு. அதனுடைய நீட்சியாகத்தான் அதிகாரிகள் ஒரு மோசமான பாலிசியை அரசு கொண்டு வந்தாலும் எக்ஸிக்யூட்டிவ் சைடில் இருக்கிறவங்க அதுக்கு ரெசிஸ்ட் பண்ணியிருக்கணும். இல்லை இது வந்து சட்ட ரீதியாக நிற்காதுங்கிறத உட்பட அவங்க சொல்லி இருந்திருக்கணும். அதை சொல்ல வேண்டிய பொறுப்பு அவங்களுக்கும் இருக்கிறது. இவங்களுமே பல கன்சல்டேஷன்ஸை பண்ணியிருக்கணும். பட் அதை தாண்டி தானே மோடி அரசு எதேச்சாதிகாரமாக சர்வாதிகார போக்கோடு கொண்டு வந்தது, ஆணவத்தோடு கொண்டு வந்தது. அதை இன்னைக்கு தூக்கி போட்டிருக்கக்கூடிய இடத்தில் உச்சநீதிமன்றம் நின்றிருக்கிறது. நாங்கள் கைகட்டி வேடிக்கை பார்த்திருக்க முடியாது. அதுதான் எங்களுடைய பணி. இந்திய அரசமைப்பு சட்டத்தினுடைய அந்த லிவிங் கான்ஸ்டியூஷனை, லிவிங் டாக்குமெண்ட்டை பாதுகாக்க வேண்டிய, அதன் வழி நிற்க வேண்டியதுதான் எங்களுக்கான பணி அப்படின்னு குறிப்பிடுறாரு. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா நோட்டா. நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்தவரை இந்த நோட்டா அப்படிங்கிறத அரசியல் ரீதியாக பாஜகவை பகடி செய்வதற்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. பட் அதை தாண்டி நோட்டாங்கிறது மேலே இருக்கக்கூடிய யாருக்கும் நாங்கள் வாக்களிக்க விரும்பவில்லை என்று ஒருவர் நினைக்கும் பட்சத்தில் அவர் அதை பதிவு செய்யலாம். அதாவது பல நேரங்களில் எல்லார் மேலேயும் அதிருப்தி இருந்தாலும் கூட அந்த அதிருப்தியையும் நீங்கள் கணக்குக்குள்ளே கொண்டு வந்துடுறது தான் கரெக்டாக இருக்கும். இது ஒரு சில வகையில் வாக்கு சதவீதத்தை உயர்த்தும் அப்படின்னு நோக்கத்தோட கொண்டு வரப்பட்டது. நோட்டாக்கு வாக்களிக்கலாமா கூடாதாங்கிறது தனி விவாதம். அது ஒரு நபருக்கான அப்படி ஒரு உரிமை இருக்கும் பட்சத்தில், ஒரு விருப்பம் இருக்கும் பட்சத்தில் வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பு. இந்த சிஸ்டம் மேலே எனக்கு நம்பிக்கை இல்லைங்கிறத சிஸ்டம்குள்ளே வந்து சொல்லு அப்படிங்கிற ஒரு ஜனநாயகபூர்வமான ஒரு வாய்ப்பாக அது இருக்கிறது. இந்த நோட்டாவை உச்சநீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுதலுக்கு பிறகு அவங்க கொடுத்த ஆர்டர்ஸ்க்கு பிறகு தான் கொண்டு வந்து இன்க்ளூட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். Introduction of the new ballot design NOTA wherein voters express right to reject all candidates அப்படிங்கிறது. அந்த வழக்கு பார்க்கும்போது People's Union for Civil Liberties versus Union of India அப்படிங்கிற வழக்கில் தான் இதை அவங்க கொடுத்துருக்குறாங்க. அதே போல் மற்றும் ஒரு விஷயம், இன்றைக்கு வேட்பாளர்களாக வரக்கூடியவர்கள் அவர்களுடைய ரொம்ப அதாவது எதையும் மறைக்காமல் மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும். குறிப்பாக அவங்களுடைய கிரிமினல் பேக்ரவுண்ட், என்னென்ன மாதிரியான வழக்குகள் இருக்கிறது, அவங்களுடைய ஃபினான்ஷியல் அசட்ஸ், எந்த அளவுக்கு சொத்துக்கள் இருக்கிறது, இது அத்தனையும் நீங்கள் தெரிவிக்க வேண்டும். அதை கட்டாயம் அப்படின்னு மாற்றக்கூடிய அந்த அந்த ஒரு உத்தரவு அப்படிங்கிறது கரெக்டாக Union of India versus Associate for Democratic Reforms ADR அமைப்பும் அரசுக்கு எதிராக போட்ட வழக்கில் தான் அந்த விஷயத்தை கொண்டு வராங்க. இன்னைக்கு நமக்கு தெரியுது இல்லையா, கட்சியை கலைத்து விட்டு போய் இல்லை கட்சியை கொண்டு போய் இணைத்து பாஜகவில் சரத்குமாரும் அதே போல ராதிகா சரத்குமாரும் இணைந்திருக்கிறார்கள். அவங்க பார்த்தா பல லட்சங்கள் அரசுக்கு கட்ட வேண்டிய இன்கம் டேக்ஸ் பாக்கி இருக்கிறது, ஜிஎஸ்டி பெண்டிங்கில் இருக்கிறது சில பல லட்சங்கள் கவர்மெண்ட்டுக்கு கட்டாமலே பல வருஷமாக ஜிஎஸ்டி டேக்ஸ் எல்லாம் கட்டாமல் வச்சுருக்கிறாங்க. இப்போ இதெல்லாம் இந்த தீர்ப்புக்கு பிறகு எல்லாரும் டிஸ்க்ளோஸ் பண்ணணும்னு வந்த பிறகு தான் ஒருவருடைய நிலைப்பாடு என்னவாக இருந்திருக்கிறது, இது அதுக்கு காரணமாக இல்லையாங்கிறதெல்லாம் பேசக்கூடிய இடத்துல வந்திருக்கிறது. அதே போல் அவங்களுக்கு எந்த அளவுக்கு அவங்க மீதான வழக்குகள், அது தொடர்பான விஷயங்கள்னு வரும்போது அது ஒரு வெளிப்படைத்தன்மையோடு இருக்கும். கிரிமினல் வழக்குகளா, அது மிக தீவிரமான வழக்குகளா, அதனுடைய நேச்சர் என்ன, இதெல்லாம் பார்ப்பதற்கான ஒரு வாய்ப்பு என்பது கிடைக்கும். அது அரசியல் ரீதியாக பழிவாங்கப்பட்ட வழக்கா, இப்படி பல விஷயங்கள் இருக்கிறது. ஃபெரா கேஸ், ஃபெமா கேஸ், இப்படி எல்லாம் அதே போல் பல வழக்குகள் அப்படின்ற போது இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மக்களுக்கான அவர்கள் தரப்பிலிருந்து அதை பார்க்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு ஜஸ்டிஸ் BR Gavai அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஜுடிஷியல் ரிவ்யூ அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் இன்றைக்கு கவர்மெண்ட், அரசு நிர்வாகம், அரசு அதிகாரிகள் எப்படி இயங்குகிறார்கள் என்பதை பார்ப்பதற்கான ஒரு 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 ஆயுதமாக, ஒரு வாய்ப்பாக எங்களுக்கு இருக்கிறது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரசமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு தான் எல்லாம் நடக்குதா, மக்கள், பெரும்பான்மையான மக்கள், அவர்களை ஆட்சி செய்யக்கூடியவர்கள் அரசமைப்பு சட்டத்தின்படி நடக்காத போது பாதிக்கப்படுகிறார்கள். இந்த பாதிப்பை அட்ரஸ் பண்ணக்கூடிய இடத்துக்கு தான் ஜுடிஷியல் ரிவ்யூ அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ் இருக்கிறது. Should a decision made by the government be deemed unjust or illogical, judiciary has the authority to intervene and rectify the situation. இது ரொம்ப முக்கியமானது. அரசு எடுக்கக்கூடிய ஒரு முடிவு, அரசு எடுக்கக்கூடிய ஒரு செயல்பாடு, ஒரு திட்டம், இது நீதிக்கு புறம்பாக, சட்டத்துக்கு புறம்பாக, பெருவாரியான மக்களினுடைய விருப்பத்துக்கு எதிராக, விருப்பம்னு நம்ம மீன் பண்றதை தாண்டி அவர்களை பாதிக்கக்கூடிய வகையில் இருந்தால் அதில் தலையிடுவதற்கான உரிமை என்பது நீதிமன்றத்துக்கு இருக்கிறது. மேலும் அவர்கள் அதை சரிப்படுத்துவதற்கு, சமன்படுத்துவதற்கான எல்லா அதிகாரமும் இல்லாஜிக்கலாக இருக்கும்போது, அதாவது அறிவுபூர்வமாக லாஜிக்கலாக இல்லாமல் ஒரு விஷயம் வந்தால் அதை நாங்கள் தடுப்பதற்கான மொத்த அதிகாரமும் எங்களுக்கு இருப்பது என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்டாக இப்போது ஆளக்கூடிய அரசுக்கும் போய் சேர வேண்டிய ஒரு பாயிண்டாக நம்ம பார்க்குறோம். இன்னும் பல வழக்குகளை ஜஸ்டிஸ் கவாய் அவர்கள் ஒன்றன் பின் ஒன்றாக குறிப்பிடுகிறார். என்னென்ன ஆஸ்பெக்ட்ஸ்னு, குறிப்பாக Tata Cellular versus Union of India அப்படிங்கிற வழக்கில் அரசு விடக்கூடிய டெண்டர், இந்த டெண்டரில் என்ன மாதிரியான முறைகேடுகள் நடக்கிறது, பல நேரங்களில் அது வந்து சம வாய்ப்பை எல்லாருக்கும் கொடுக்காமல் இருந்தால் அதுக்கு ஒரு ரூலிங் அப்படிங்கிற ஒரு விஷயம் வருகிறது. அப்படி ஒரு கேஸ் அவர் குறிப்பிடுகிறார். அதே போல் Union of India versus X Limited Selina John அப்படிங்கிற ஒரு வழக்கில் ஒரு பாலிசியவே, மிலிட்ரியில் ஒரு பாலிசியை, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆக்ஷனை பயஸ்டாக இருக்கிறது என்று நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் அதை மாற்றுவதற்கு உத்தரவிடுகிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு female military nursing officer, female நர்ஸாக இருக்கக்கூடிய மிலிட்ரியில் இருக்கக்கூடிய ஒரு ஆஃபீஸரை திருமணம் செய்து கொண்டார் என்பதற்காக அவருக்கு அபராதம் விதிக்கப்படுகிறது, அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படுகிறது.
இது வந்து நீங்கள் தடுக்க முடியாது, உங்களுடைய உரிமை அது, அவருடைய திருமணம் செய்து கொள்வது என்பது ஒருவருடைய உரிமை அப்படின்னு சொல்லி கோர்ட்டு அவங்களுக்கு 60 லட்சம் ரூபாய் அபராதம் அப்படிங்கிறது, அதாவது அரசு அவருக்கு செலுத்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு உத்தரவை கொடுத்திருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். அதே போல Vikash Kumar versus Union Public Service Commission, UPSC இருக்கு இல்லையா, IAS IPS exam இதெல்லாம் நடத்தக்கூடிய இந்த போர்டு, அதில் ஒரு வழக்கை BR Gavai அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஒரு கேண்டிடேட் இருக்கிறாரு, அவரால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரைட்டிங் இம்பேர்மெண்ட், அவரால் வந்து எழுதக்கூடிய சூழல், அவர் வந்து பர்சன் டிசபிலிட்டியாக இருக்கிறார், மாற்றுத்திறனாளராக இருக்கிறார். அவருக்கு ஒரு ஸ்கிரைபு சொல்ல சொல்ல எழுதுவதற்கு ஒருவரை ஸ்கிரைபாக எக்ஸாம்ஸ்க்கு போவாங்க இல்லையா, அப்படி ஒருத்தரை அப்பாயின்ட் பண்ணுவதற்கு பெரிய பிரச்சனை ஆகிறதுன்னா அவர் வழக்கு தொடுக்கிறார். அதற்கு பிறகுதான் உச்சநீதிமன்றம் சொன்னது, இப்படியாக இம்பேர்மெண்ட்டோடு இருக்கக்கூடியவர்களுக்கு அதை வந்து நீங்கள் மஸ்ட் ஆக்கணும், எல்லாருக்குமான ஈக்குவல் சான்சஸ்னு வரும்போது ஸ்கிரைப் அப்படிங்கிற மெத்தடை நீங்கள் வந்து உள்ளே சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு வழக்கு, ஒரு தீர்ப்பு அப்படிங்கிறதும் கூட நீதிமன்றத்தால் தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை அவர் குறிப்பிடுகிறார். நீதித்துறையிலும் நிறைய மாற்றங்கள் தேவை, சோசியல் சேஞ்சஸ், வெல்ஃபேர் பாலிசிஸ், இப்படி பல விஷயங்கள் இருக்கிறது. ஆனால் இது எல்லாத்தையும் நம்ம பண்ணணும் அப்படின்னா அது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதே நேரத்தில் மற்ற அமைப்புகளை சரிபார்க்க வேண்டிய, அவர்களுடைய விஷயங்களை அடிக்கோடிட்டு காட்ட வேண்டிய தேவை இருக்கிறது. அதை நம்ம கவனிக்க வேண்டியது எல்லாருக்குமான பொறுப்பு. At the end of the day ஜுடிஷியரியோ அல்லது லெஜிஸ்லேச்சரோ அல்லது எக்ஸிக்யூட்டிவோ எல்லாரை விடவும் கான்ஸ்டிடியூஷன் உயர்ந்தது. இந்த நாட்டினுடைய அரசமைப்பு, நம்முடைய பாஜகவினை சேர்ந்த எம்பி ஒருத்தர் பேசுகிறார் இல்லையா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அடுத்த முறை 400 எம்பிக்களோட ஆட்சிக்கு வந்தால் இந்தியாவினுடைய அரசமைப்பு சட்டத்தை திருத்துவோம் அப்படின்னு பேசுகிறார் இல்லையா, இதை ஒரு ஹிந்து ராஷ்டிராவாக மாற்றுவோம் அப்படின்னு பேசுகிறாங்க இல்லையா. அப்படிப்பட்ட அதிகாரம் எல்லாம் உங்களுக்கு கிடையாது. அந்த கான்ஸ்டிடியூஷன் அது உருவாக்கப்படுவதற்கு பின்னால் இருந்த அந்த அந்த சோல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, சோலை நான் மீன் பண்ணுறது என்ன நோக்கத்திற்காக, என்ன காரணத்திற்காக, என்ன அவர்களுடைய intention of the law maker. ஒரு சில வார்த்தைகள் பேசப்படுகிறது என்றால் அதனுடைய நோக்கம் என்னவோ, அந்த சட்டம் இயற்றப்பட்டதன் நோக்கம் என்பது சட்டத்தை விடவும் உயர்ந்தது அப்படிங்கிற இடத்திலிருந்து நாம் பார்க்க வேண்டும். Our constitution is supreme, neither the judiciary nor legislature nor executive அப்படிங்கிறது தான் கவாய் அவர்களுடைய முத்தாய்ப்பான பதிவாக அந்த இதில் பேசியிருக்கார். ஜஸ்டிஸ் BR Gavai அவர்கள் கூடுதலாக இன்னொரு விஷயத்தை குறிப்பிட்டிருக்கிறார். இந்தியாவினுடைய அரசமைப்பு சட்டம் தான் இங்கே பலருக்குமான, குறிப்பாக பட்டியல் சமூகத்திற்கான, அப்ரஸ்ட் கிளாஸஸ்க்கான அவர்களுக்கான பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்தக்கூடியதாக இருந்திருக்கிறது. அவர் தன்னையே ஒரு உதாரணமாக வேறொரு இடத்துல கோட் பண்றாரு. தலித் சமூகத்திலிருந்து என்னுடைய பயணம் அப்படிங்கிறது ஒரு ஹைகோர்ட் வரைக்கும் வந்திருந்தது. ஹைகோர்ட்லேருந்து நான் சுப்ரீம் கோர்ட்டுக்கு வரணும் அப்படின்னா இன்னும் கூட 2 ஆண்டுகள் லேட்டாக இருந்திருக்கலாம். ஆனால் பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்த வேண்டும் அப்படிங்கிற விஷயம் அரசமைப்பு சட்டத்தோடு சேர்த்து கொடுக்கப்பட்டதன் காரணமாக கொலீஜியமும் அந்த காலகட்டத்தில், இன்னும் சொல்லப்போனால் அவர் ஹைகோர்ட்டுக்கு வரும்போதே அந்த டேட்டில் அன்னைக்கு ஹைகோர்ட்டில் பட்டியல் சமூகத்தினருக்கான தலித் ரெப்ரசன்டேஷன் இது இல்லாமல் இருந்தது. அதன் காரணமாக அவர் அங்கு அப்பாயிண்ட் செய்யப்படுகிறார். உச்சநீதிமன்றத்தில் அதே போல தலித் ரெப்ரசன்டேஷன் இல்லாத ஒரு காலகட்டத்தில் அன்றைக்கு இருந்த நீதிபதிகள் அந்த கொலீஜியம் அமைப்பு முறை அன்றைக்கு நினைத்ததன் காரணமாக அவர் அங்கிருந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கும் எலிவேட் செய்யப்படுகிறார். Justice BR Gavai அவர் அப்பையும் குறிப்பிடுகிறார், என்னுடைய திறமை இது சார்ந்த விஷயங்களின் காரணமாக நான் இன்னும் கொஞ்சம் லேட்டாக வந்திருப்பேன், பட் அந்த நேரத்தில் ரெப்ரசன்டேஷன் இல்லை என்பதை கருத்தில் கொண்டு கொலிஜியம் என்ன மேலே கூப்பிட்டு வந்துருந்துச்சு. இது முழுக்க முழுக்க அரசமைப்பு சட்டம் எல்லாருக்குமான சம வாய்ப்பு, யார் யார் சோஷியலி அண்ட் எஜுகேஷ்னலி சமூக ரீதியாகவும் கல்வியியல் ரீதியாகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் அவர்களுக்கான பிரதிநிதித்துவத்தை உறுதி செய்யக்கூடியது என்பது அரசமைப்பு சட்டமும் டாக்டர் அம்பேத்கர் அவர்களும் கொண்டு வந்தது. அதுதான் இன்றைக்கு நமக்கான அரணாக இருக்கிறது அப்படிங்கிறத அவர் குறிப்பிடுகிறார். அஃப்கோர்ஸ் கொலிஜியம் சிஸ்டத்தில் நமக்கு மாற்று கருத்துக்கள் இருந்தாலும் கூட கொலிஜியம் அது இன்னும் கூட டிரான்ஸ்பரண்டாக இருக்கணும், அதில் பிரதிநிதித்துவமே இல்லை. ஏன்னா இப்போ BR Gavai அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், நமக்கு அதில் என்ன ஒரே ஒரு மாற்று கருத்துனா, சுதந்திரம் கிடைத்து இத்தனை ஆண்டுகள் ஆகிவிட்டது, 80வது ஆண்டை நம்ம நெருங்க போகிறோம் இன்னும் ஒரு 2 வருஷத்துல. இதில் அவர் குறிப்பிட்டதை போலவே மேதகு மரியாதைக்குரிய மாண்புமிகு நீதியரசர் BR Gavai அவர்கள், அவரால் அவருடைய எக்ஸ்டென்ட் அதுதான் அவர் குறிப்பிட்டுட்டார். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் இந்த 78 ஆண்டுகளில் இந்தியாவினுடைய உச்ச நீதிமன்றத்தில் ஒரே ஒரு பழங்குடியினர் கூட நீதிபதியாக போய் உட்கார முடியவில்லை. 0, ஒருவர் கூட போனதில்லை அப்படிங்கிறது மிக மோசமான ஒரு நிலையைத்தான் நமக்கு காட்டுகிறது. நம்முடைய அரசமைப்பு சட்டம் பழங்குடியினர்களுக்கான உரிமைகள் பாதுகாப்பு அப்படிங்கிறதுல தொடங்கி அவர்களுக்கான பிரதிநிதித்துவம்னு பல விஷயங்கள் பேசியிருக்கிறது. அஃப்கோர்ஸ் இன்றைக்கு பாப்புலேஷன் லெவலில் நம்ம ப்ரொபோர்ஷனேட்டாக பார்க்கும் பொழுது தலித்ஸ்க்கான விஷயங்களை ரைட்ஸை என்ஷூர் பண்ணக்கூடிய அதே காலகட்டத்தில் ட்ரைபல் பீப்புளுக்கானதையும் என்ஷூர் பண்ணியிருக்கிறோம். பட் அவர்களால் இன்னமும் கூட வர முடியவில்லை என்றால் சமூக தடை அந்த படிநிலைகளில் இன்னும் மோசமாக அவர்களை வைத்திருக்கிறது அப்படிங்கிறது ரியாலிட்டியாக இருக்கிறது. அவர்களும் வர வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்குறோம். இன்னொன்று, இன்னைக்கு வரைக்கும் இந்த 78 ஆண்டுகளில் இந்தியாவில் பாப்புலேஷனில் சில நேரங்களில் மோர் தென் ஹாஃபாகவே இருக்கலாம். அந்த லெவலுக்கு இருக்கக்கூடிய விமன், ஒரு பெண் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கூட இன்னைக்கு வரைக்கும் வந்ததில்லை. ஜஸ்டிஸ் BV Nagarathna அவர்கள் 2027 இப்போ இருக்கக்கூடிய சீனியாரிட்டி படி ஒரு 20-21 நாள் அவர் சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாவாக ஒரு பெண் முதல் முறையாக உட்கார போகிறார். உங்களுக்கு அதற்கே 80 ஆண்டுகள் தேவைப்படும், 81 ஆண்டுகள் அப்படிங்கிறத நம்ம எப்படி என்னவாக புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது அப்படிங்கிற ஒரு தேவை இருக்கிறது. ஸோ கொலிஜியம் சிஸ்டம் அஃப்கோர்ஸ் இன்னைக்கு இருக்கிறதுல அது கம்பேரிட்டிவ்லி பரவாயில்ல, ஆனால் அதுலேயே நிறைய மாற்றங்கள் தேவை. பட் அதுக்கான மாற்றம் மோடி கவர்மெண்ட் சொல்லக்கூடியது இல்லைங்கிறதுலையும் நம்ம தெளிவாக இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இப்போ justice bv Nagarathna அவர்களுடைய அந்த வார்த்தைகளுக்கு வருவோம். நீதிபதிகள் அவங்க தரப்பிலிருந்து வந்திருக்கக்கூடியது ஒரு கவர்னர் என்ன candid speech on Saturday, BV Nagarathna took a dim view of governors of state being involved in litigation before the constitutional courts. அவர் என்ன சொல்றாரு, அடிப்படையில் கவர்னர் சரியாக செயல்படலன்னு கோர்ட்டுக்கு கேஸ் வருவதே அவமானகரமானது, மிக மிக மோசமானது, அது ஏற்றுக்கொள்ளத்தக்கதே இல்லை. அதுவே வந்து அந்த பதவிக்குரிய ஒரு கண்ணியமும் ஒரு மாண்பும் இருக்குல்ல, அதுக்கு எதிராக போய் நிற்கிறது அப்படிங்கிறது தான் அவருடைய அடிப்படையான பாயிண்டாக இருக்கிறது. அவர் சொல்லுகிறார், கவர்னர் அரசமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு நடந்தால் rather than having to be told what to do and what not to, she said அப்படிங்கிறது தான். நீங்கள் இதை செய்யணும், அதை செய்யக்கூடாது, இதுக்கு உங்களுக்கு அதிகாரம் இருக்குது, அதிகாரம் இல்லைன்னு கோர்ட்டு சொன்னால் தான் கவர்னருக்கு தெரியும் அப்படிங்கிறத என்னால் ஏற்றுக்க முடியல. அதுவே ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலை. அதற்கு பதிலாக அரசமைப்பு சட்டம் என்ன சொல்கிறதோ அதன்படி அவர்கள் நடந்து கொண்டால் பிரச்சனையே இல்லைல்ல அப்படிங்கிறத சொல்கிறாங்க. The recent trend has been that governor of a state is becoming a point of litigation before either omission assenting to bill or action, other action which they would take. இன்றைக்கு தொடர்ந்து பிரச்சனை வந்து கொண்டே இருக்கிறது. கவர்னர்கள் மசோதால கையெழுத்து போடலை அப்படின்னு கோர்ட்டுக்கு கேஸ் வருது. அவங்க அவங்களுடைய விஷயங்கள்ல நடவடிக்கை எடுக்கல கோப்புகளின் மீது அப்படின்னு நடவடிக்கை வருது. This is not a healthy trend under the constitution to have to bring the actions or omissions of the governor of the state before consideration before constitutional courts. அரசமைப்பு சட்டத்தின்படி உருவாக்கப்பட்ட பதவியில் இருக்கக்கூடிய ஒருவர் அதே அரசமைப்பு சட்டத்தின்படி மேன்மை பொருந்திய அதிகாரம் பொருந்திய கோர்ட்டுக்கு முன்னாடி அவர் ஒழுங்காக செயல்படலன்னு வர்றது அப்படிங்கிறது ஒரு நல்ல உதாரணமாக இருக்காது அப்படிங்கிறத தான் அவர் குறிப்பிடுகிறார். அஃப்கோர்ஸ் எங்களுக்கு அதிகாரம் இருக்குது, நாங்கள் உத்தரவிடுவோம் போடுவோம், அதெல்லாம் வேற. ஆனாலும் கூட though it is called a gubernatorial post, it is serious constitutional post and governor must act as per the constitution. So this kind of litigation reduces. நீங்க ஒழுங்கா கவர்னர் அரசமைப்பு சட்டம் என்ன சொல்கிறதோ அதன்படி நடந்தால் இந்த மாதிரியான கேஸ் வராது. உங்களுக்கே தெளிவாக தெரியும், அரசமைப்பு சட்டத்தினுடைய கார்டியன் ஆஃப் the கான்ஸ்டிடியூஷனாக ஸ்டேட்டுக்கு இருந்து பாதுகாக்க வேண்டிய ஒரு இடத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள். அப்ப சட்ட ஒழுங்கிலிருந்து அத்தனை விஷயங்களையும் அந்த மாண்போடு நடந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற இடம் தான் அங்கே திரும்ப வருது. This time has come where there would be now told, I suppose, to do their duties as per the constitution. It is embarrassing for governors to be told to do or not to do a thing. அவங்களுக்கே அது வந்து ரொம்ப அசிங்கமாக இருக்காதா? லிட்ரலாக ஸ்டேட்மெண்ட் அதுதான். கவர்னர்களிடம் போய் நீங்கள் அதை செய்ய வேண்டும், நீங்கள் அதை செய்யக்கூடாது என்று சொல்லும்போது கவர்னர் பதவியில் இருக்கிறவர்கள் கூச வேண்டும். அவங்களுக்கு அது வந்து ஒரு அசிங்கப்படக்கூடிய சுச்சுவேஷன் அது. ஏன் நீங்கள் அப்படி பண்ணுறீங்க அப்படின்னு தான் நல்ல வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றின மாதிரியான விஷயங்கள் இருக்கிறது. நால்சார் யூனிவர்சிட்டி ஆஃப் லா ஹைதராபாத் அவங்க ஒரு செஷன் நடத்துகிறாங்க. அதில் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜஸ்டிஸ் நாகரத்னா அவர்கள் இந்த விஷயங்களை குறிப்பிடுகிறார். இது எதை நோக்கி வருது அப்படின்னா, நம்ம இதனோட ஒப்பிட்டு பார்க்க வேண்டியது இப்போ தான் நம்முடைய மரியாதைக்குரிய மேதகு ஆளுநர் RN Ravi அவர்களையும், அதே போல் கேரளாவின் ஆரிஃப் முகமது கான், பஞ்சாபில் இதுக்கு முன்னாடி இருந்த பன்வாரிலால் புரோஹித், தெலங்கானாவில் இதற்கு முன்பாக இருந்த டாக்டர் தமிழிசை, இவங்கெல்லாம் போய் குட்டு வாங்கிட்டு வந்த நேரத்தில் இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம்.
justice bv Nagarathna அவர்கள் தெளிவாக குறிப்பிடுகிறார்கள், உச்சநீதிமன்றம் இந்த நாட்டினுடைய ஜனநாயகத்தை அது காப்பாற்றப்பட வேண்டும் என்கிற நோக்கிலிருந்து இடத்திலிருந்து இதை செய்கிறது. ரொம்ப குறிப்பாக இதற்கு முன்பு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருந்த ஜஸ்டிஸ் யு லலித் அவர்கள், அவர் குறைந்த நாட்கள் தான் இருந்தார். யாருக்குன்னா சந்திரசூட் அவர்களுக்கு முன்னாடி. அவர் ரொம்ப நாளாக இழுத்துட்டு இருக்க கேஸ் எல்லாம் உடனே முடிக்கணும் அப்படின்னு கான்ஸ்டியூஷன் பெஞ்சை பல கேஸ்க்கு போட்டார். அப்படி அவர் போட்டதுனால தான் டிமானிட்டைசேஷனில் தொடங்கி ஆர்டிகல் 370லேருந்து ஆர்டிகல் எலக்டோரல் பாண்ட்லேருந்து பல கேஸ் வந்து இப்போ மோடி கவர்மெண்ட்டு அதில் குட்டு வாங்கின கேஸ் எல்லாம் யு லலித் கான்ஸ்டியூட் பண்ணது. அதுக்கு முன்னாடி இருந்தவர் ஏன் கான்ஸ்டியூட் பண்ணலை அப்படின்னா, அவர் இப்போ பாஜக அதுக்கு முன்னாடி இருந்ததில் பலரில் ரொம்ப முக்கியமானவர். இப்போ பாஜக எம்பியா இருக்கார் இல்லையா திரு ரஞ்சன் கோகாய் அவர்கள், அவரை எதிர்த்து அல்லது அவர் வந்து இப்போ டிரான்ஸ்பரண்டாக செயல்படல 4 சிட்டிங் ஜட்ஜஸ் சுப்ரீம் கோர்ட்டோட ஜட்ஜஸ் வெளியே வந்து பேட்டி கொடுத்தாங்க. ஜஸ்டிஸ் செல்லமேஸ்வர் உட்பட மதன் லோக்கூர் உட்பட 4 பேர் வெளியே வந்து பேட்டி கொடுத்தாங்கிறது ஞாபகம் இருக்கும். அப்புறம் அவரின் மீதே ஒரு பாலியல் ரீதியிலான வழக்கு அப்படிங்கிறது வந்தது. அது அவரே விசாரிச்சார். உலக வரலாற்றிலே அப்படி எங்கேயும் நடந்திருக்காது. ஏன் நான் குற்றம் சாட்டப்பட்ட வழக்கில் நானே எப்படிங்க ஜட்ஜாக உட்கார முடியும்? அது எவ்வளோ பெரிய கேலி கூத்து, என்ன ஆச்சு இதில் பாதிக்கப்பட்டவங்க அப்படிங்கிறதெல்லாம் அது ரொம்ப பெரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. ஜஸ்டிஸ் லோயா அவர்கள் எப்படி படுகொலை செய்யப்பட்டது அப்படிங்கிறதுல இன்றைக்கு வரைக்கும் தொடப்படலையோ அந்த மாதிரி இதுவும் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் இதில் வந்து ஜஸ்டிஸ் நாகரத்னா குறிப்பிடுகிறார். டிமானிட்டைசேஷனில் நான் மட்டும்தான் ஒரே ஆள் தான் மட்டும்தான் தனியாக அரசுக்கு எதிரான ஒரு ஜட்ஜ்மெண்ட் ஆர் மைனர் ஜட்ஜ்மெண்ட்டை நான் கொடுத்தேன், மைனாரிட்டி ஜட்ஜ்மெண்ட். ஏன்னா அது 4 பேர் சரின்னாங்க, நாகரத்னா அவர்கள் அது சட்டவிரோதம், டிமானிட்டைசேஷன் 500,000 செல்லாது நீங்கள் எப்படி சொல்லுவீங்க அப்படிங்கிறது அது சரியாக வரல நான் நினச்சேன். என்னுடைய கருத்தை பதிவு செய்வதற்கான உரிமை எனக்கு இருக்கிறது, அதை நம்முடைய அரசமைப்பு சட்டம் உறுதிப்படுத்தி இருக்கிறது. ஸோ அதனால் அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் டிசைன் பண்ணது தான் என்னுடைய லாஜிக், என்னுடைய மூளையை நான் அப்ளை பண்ணும்போது எனக்கு அப்படி ஒரு பெர்ஸ்பெக்டிவ் வந்தது அப்படிங்கிறது அவர் குறிப்பிட்டிருக்கிறார். பல விஷயங்களை இப்படியாக 2 சிட்டிங் ஜட்ஜஸ் வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்கிறார்கள். இது யாருக்கு எப்படி போய் சேர்கிறதோ இல்லையோ, கான்ஸ்டியூஷன் தான் உங்களை விட பெருசுன்னு சொல்வது என்பது மோடி அரசுக்கும் பாஜகவுக்கும் ஒரு கிளியை ஏற்படுத்தக்கூடியதாகத்தான் இருக்கும். பட் அடுத்தடுத்த காலகட்டங்களில் ரியல் டைமில் உங்களிடம் வரக்கூடிய வழக்குகளிலும் நீங்கள் இதே மாதிரி application of mind or logic or constitutional values இதெல்லாம் செஞ்சு இன்னும் கூடுதலாக மக்களினுடைய குரலை உறுதி செய்யக்கூடிய இடத்தில் நீங்கள் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் சாமானியர்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அடுத்தடுத்த நிலையில் இது எப்படி போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்க்குரலோடு. நன்றி, வணக்கம்.